வணக்கம், ஸ்ரீ காளியம்மன் சரணம், ஸ்ரீ காளியம்மனே போட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிடர் கார்த்திகை ரகுராமன். இன்னைக்கு நம்முடைய எஸ்கே பண்ணி பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஆவணி ஞாயிற்றுக்கிழமை விரதங்க. இந்த ஆவணி ஞாயிற்றுக்கிழமை விரதங்கிறது மிக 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 முக்கியமான விரதங்க. அரசு வேலைக்காக காத்திருக்கீங்க, கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதிக்கிட்டே இருக்கீங்க, எனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கல, வேலையில ப்ரொமோஷன் கிடைக்கல, எனக்கு சில நிரந்தரமான வேலை கிடைக்கல, எனக்கு வேலை ரெகக்னேஷன் இல்லை, நான் வேலையில இருப்பானா இல்லையானே எனக்கு தெரியல, நான் பாக்குற வேலை கடைசி வரைக்கும் நிலைக்குமான்னு எனக்கு தெரியல, நான் பாக்குற வேலை நான் வந்து அப்படியே பர்மனண்டா ஆயிடுவேனா இல்ல வந்து அப்படியே டெம்பரரியா இருப்பானாங்கிறது எனக்கு ஒரு கேள்விக்குறியாவே இருக்கு. நான் வந்து எக்ஸாம் எழுதிக்கிட்டே இருக்கேங்க, எல்லா அரசு எக்ஸாமும் எக்ஸாம் எழுதுறேங்க, பட் எனக்கு அரசு வேலையே கிடைக்கலங்க, எனக்கு அரசாங்கம் மூலியம் வரக்கூடிய அனுகூலம் எனக்கு கிடைக்கலங்க, தந்தை மூலியமா எனக்கு ஆதாயம் இல்லைங்க, அதே மாதிரி தந்தை வந்து நோய்வாய்ப்பட்டு இருக்காருங்க, அவருக்கு இன்னும் உடல்ல ஆரோக்கியம் இல்லைங்க, எனக்கு உடல்ல பாத்தீங்கன்னா வந்து தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் எனக்கு இருக்குங்க, இது மாதிரி பிரச்சனைகள் தீர்வு எனக்கு வேணுங்க நினைக்கிறவங்க எல்லாருக்குமே இறைவன் அருளே ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி மாத ஞாயிற்றுக்கிழமைங்க. இந்த ஆவணி மாத ஞாயிற்றுக்கிழமையோட மகிமை என்ன நம்ம பார்ப்போம். அதே மாதிரி இந்த ஆவணி மாத ஞாயிற்று விரதம் இருக்கும்போது என்னென்ன மாதிரி நற்பலன்கள் கிடைக்க போகுது, இந்த ஆவணி ஞாயிற்றுக்கிழமை விரதத்தோட மகிமை என்ன, இந்த ஆவணி ஞாயிற்று விரதம் வந்து இருந்தா என்ன நடக்கும், எதுனாலும் ஆவணி ஞாயிற்று விரதம் நம்ம இருக்கும்னு பார்த்துட்டு தருவோங்க. அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், நம்மளோட எஸ்கே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே பெல்லை கிளிக் பண்ணி அப்ப நான் அந்த வீடியோ உடனடியாக வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, தொடர்ந்து நம்மளோட எஸ்கே ஆதரவு கொடுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், இல்ல பெயர் ராசிகள் பார்க்கணும், இல்ல ஜாதக சம்பந்தமான அனைத்து விதமான கேள்விகளுக்கு பதில்கள் வேணும், இல்ல பூஜை சம்பந்தமான ஆலோசனைகள் வேணும்னாலும் ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன். எப்ப வேணா கால் பண்ணி கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. வாங்க நம்ம போயிட்டு இந்த ஆவணி ஞாயிறு விரதம்னா என்னன்னு பார்த்துட்டு ஆவணி ஞாயிறுங்க. அதாவது ஆவணி மாசம் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் தன் சொந்த வீடான சிம்மத்துல வந்து ஆட்சி ஆகுறாரு. சூரியன் எங்க சிம்மத்துல ஆட்சி ஆகக்கூடிய நாள் இந்த ஆவணி மாதங்க. இந்த ஆவணி மாதத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஜாதகருக்கு சூரியன் வந்து ஆட்சியாகி இருக்காருன்னா தான்கிற ஆணவம் அதிகமா இருக்கும். சூரியன் உச்சமா ஆட்சியா இருந்தாருன்னா தான் தான் பெரியவன், எல்லாம் எனக்கு கீழே, இந்த ராஜ தோரணை ரொம்ப மித மிஞ்சி இருக்கும். அதனால பல நேரங்கள் நன்மை இருந்தாலும் சில நேரங்கள் கெடுதல் வந்து சேரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த சூரியன் வந்து பாத்தீங்கன்னா பொதுவா நமக்கு வந்து செவ்வாயோட வீட்டுல உட்கார்ந்துருக்காரு. அதாவது உதாரணம் இப்ப வந்து மேசத்துல இருக்காருன்னா அவர் பாத்தீங்கன்னா வந்து உஷ்ணம் சம்பந்தமான நோய்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கண் வந்து அதிகமா சவந்துகிட்டே இருக்கும். அதாவது இது முதன்மை ஒளி கிரகம் இல்லையா? அதே மாதிரி சூரியன் சந்திரன் ஒன்னா சேர்ந்து ராகு இணைஞ்சு அங்க இருக்காரு. சூரியன் சந்திரனோட ராகு இணைஞ்சு உட்கார்ந்து இருக்காரு. இல்ல ரெண்டாம் வீட்டுல வந்து சூரியனோட வந்து சந்திரன் சேர்ந்து ராகு சேர்ந்து உட்கார்ந்து இருக்காருன்னா அது பாத்தீங்கன்னா வந்து கண் பார்வையில கோளாறுகள் இருக்கும். இல்ல சூரிய சந்திரன் சேர்ந்து ஒன்னா உட்கார்ந்துருக்காங்க ரெண்டாம் வீட்டுல பார்த்தா மாலை கண் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. கண் சம நோய்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப கடக வீட்டுல உட்காந்துருக்காங்கன்னா கண்ணுல பார்த்தீங்கன்னா தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். என்னன்னு தெரியலங்க, மாசத்துக்கு ரெண்டு வாட்டி கண்ணுல தண்ணி வடியும். கண்ணுல பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அழுக்கு மாதிரி வந்துகிட்டே இருக்கும். கண்ணு பாத்தீங்கன்னா வந்து பார்வை பிளஸ் மைனஸ்ல போயிட்டு இருக்கும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா சூரியன் இந்த சூரியன் வந்து பாத்தீங்கன்னா ஒளி கிரகம். இந்த சூரியன் வந்து பாதிக்கப்படுறாங்க, இந்த சூரியனோட அனுகூலம் இல்லைன்னா இந்த பிரச்சனைகள் இருக்கும். ஜாதகத்துல சூரியன் வந்து சரியாக இல்லைன்னா அரசாங்க வாய்ப்புகள் குறைவு, அப்பன் மகன் உறவு முறை அந்த அளவு இல்ல, இது மாதிரி அமைப்புகள் வந்துகிட்டே இருக்குங்க. அப்ப என்ன சார் பண்ணணும்னா சூரியனுக்கு விரதம் இருங்க. ஆவணி ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு விரதம் இருங்க. ஆவணி மாசம் சூரியனோட முழு ஆதிக்கம் நிறைந்த அந்த ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு முதல் உரை சூரியன் உரை. ஞாயிற்றுக்கிழமை முதல் உரை ஆறு டு ஏழுங்கிறது சூரியனோட. இந்த சூரிய ஓரையில முதல் ஓரையில நீங்க என்ன பண்ணுங்க, சூரியனுக்கு விரதம் இருங்க. சூரியன் எப்படி சார் விரதம் இருக்குது ஆவணி ஞாயிற்றுக்கிழமைன்னா? ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. இந்த சூரியனுக்கு காலையில எழுந்திருக்கணுமா, காலையில எழுந்திரிச்ச உடனேயே என்னன்னா சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்திருக்கணும். அதுதான் ஒரு பெரிய விஷயம். நம்ம காலைல வந்து ஏழு மணிக்கு எட்டு மணிக்கு இல்ல, காலம் எழுந்திருக்கிறது சூரிய உதயத்துக்கு முன்னாடியே எழுந்திருச்சிருங்க. அதாவது ஒரு அஞ்சு மணி அஞ்சரை மணிக்கு எழுந்திரிச்சுன்னா எழுந்திரிச்சு உங்களோட காலை கடன் எல்லாத்தையும் முடிச்சுட்டு சூரியனுக்கு வழிபாடு பண்ணி நம்ம சுத்த பத்தமா குளிச்சுட்டு சூரியனை வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணணும். காலையில் சூரியனுக்கு நேரம் நின்று சூரியனை பார்த்து வழிபாடு பண்ணணும். சூரியன் உதயிக்கிறார் பார்த்தீங்களா, உதிக்கின்ற அந்த நேரத்துல அவனை அவரை வந்து நம்ம வழிபாடு பண்ணணுங்க. சூரியன்ட்ட நம்ம குறைகள்லாம் சொல்லி வழிபாடு பண்ணிட்டு அன்றைய நாள் பாத்தீங்கன்னா வந்து உபவாசம் இருக்கணும். அன்றைய நாள் ஒரு நாள் ஃபுல்லா உபவாசம் இருக்கும். உபவாசம் இருந்துட்டு இல்ல சார் என்னால ஒரு நாள் முழுசா இருக்க முடியாது சார்னா ஒண்ணும் இல்ல, காலை உணவை தவிர்த்துருங்க. என்ன பண்ணுங்க, அன்னைக்கு மத்தியானம் இலை போட்டு சாம்பார் சமைச்சு ஒரு முருங்கை கீரை சமைச்சாங்க, ரெண்டு கூட்டு வைங்க, ரெண்டு கூட்டு ஒரு முருங்கை, மொத்தம் மூணு ஆச்சுங்களா. ஒரு சாம்பார் சாதம், மோர் சாதம், ரசம். என்ன பண்ணுங்க, இதை வந்து சூரிய பகவானுக்கு வீட்டுல வந்து படையல் போடுங்க. இலை போட்டு சூரிய பகவானை கூப்பிட்டு விளக்கு ஏத்தி காமாட்சி விளக்கு குத்து விளக்கம் ஏத்தி காக்காய்க்கு சாதம் வச்ச பிறகு விரதம் நீங்க பண்ணுங்க. நாமளும் விரதம் பண்றது அதே மாதிரி விரதத்தை வீட்டுல பண்ணுங்க. பண்ணிட்டு விரதம் நிவர்த்தி பண்ணிட்டு அன்றைய மாலை ஒரு நாராயணன் கோயில் போங்க. பெருமாள் காலை எந்த ஆலயமா இருந்தாலும் பரவாயில்ல, பெருமாள் கோயில் அங்க போய் சூரியன் வழிபாடு பண்ணுங்க. இந்த விரதம் நீங்க பண்ணும்போது இந்த சூரியன் ஆகப்பட்டவர் உங்களுக்கு நிறைந்த அனுகூலத்தை கொடுக்குறார். இருக்கிற நவ கிரகங்கள்லயே நமக்கு நேரடியா நமக்கு வந்து பரிபாலனம் பண்ணக்கூடிய, நம்ம பார்வையில நேரடியாக நமக்கு தெரிஞ்சு நமக்கு அனுகூலம் பண்ணக்கூடியது பாத்தீங்கன்னா சூரிய பகவான். இந்த விரதம் நம்ம பண்ணும்போது நமக்கு என்னன்னா பணம் கிடைக்குதுன்னா, ஒரு சொத்துக்கள் இருக்குங்க, ஒரு பரம்பரை சொத்து, அப்பா சொத்து வரல இழுவையில இருக்குன்னா இந்த சூரியன் நம்ம சுய எடுத்து கொடுக்குங்க. அப்பன் மகன் உறவு முறையை மேலையும் கொடுக்குங்க. அரசாங்க வேலை உங்களுக்கு கிடைக்குங்க. அரசாங்க வேலையில உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குன்னா அந்த பிரச்சனை நீங்க உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்குங்க. எக்ஸாம் எழுதிக்கிட்டே இருக்கேன் சார், எனக்கு வந்து ரிசல்ட் வந்து நெகட்டிவா போய்கிட்டே இருக்கு சார். உங்களுக்கு நீங்க இந்த விரதம் இருக்கும் போது, இந்த வேண்டுதல் இருக்கும் போது ஆவணி ஞாயிற்றுக்கிழமைகள்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த அரசு வேலை நிரந்தரமா கிடைக்குங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்க தோல்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீருங்க, கண்ணுல இருக்கக்கூடிய பிரச்சனை தீருங்க. சிலருக்கு பாத்தீங்கன்னா கண்ணுல கோளாறுகள் இருந்துகிட்டே செலவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ஆனா கண் பிரச்சனை தீராது. இந்த சூரியன் விரதம், இந்த ஞாயிற்றுக்கிழமை விரதம்ங்கிறது ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய வரப்பிரசாதமா உங்களுக்கு அந்த குறைகளை போக்குங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ஜாப்ல இருக்கீங்க, மேல அதிகாரியோட பிரச்சனைகள் இருக்கு, எனக்கு மேல அதிகாரி பிரச்சனை நீங்கணும், எனக்கு பதவி உயர்வுகள் வேணுங்கிறாங்க. நீங்களும் இந்த விரதத்தை நீங்க கடைபிடிக்கும் போது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பதவி உயர்வு மேலோங்குங்க. இந்த சூரியன் பாத்தீங்கன்னா சம்பாத்திய கிரகம், தொழில் கிரகம். அப்போ சம்பாத்தியத்தையும் கொடுப்பார், தொழிலையும் கொடுப்பார், பேர் புகழையும் கொடுப்பார். புகழுக்கு காரகம் சூரியன்.
அப்போ செவ்வாய் வீட்டுல அமர்ந்திருக்காரு சார், எனக்கு மேசத்துல இருக்கார் சார், உச்சமா இருக்கார் சார், அதனால வரக்கூடிய பிரச்சனையும் இந்த சூரிய பகவான் தீர்த்து வைப்பார். ஒரு ஒரு ஜாதகத்துல சூரியன் ராகு சேர்க்கை இருக்கு, சூரிய சந்திரன் ராகு மூணு பேர் சேர்க்கை இருக்கு, சூரியன் கேது சேர்க்கை இருக்கு, எனக்கு பித்ரு தோஷம் இருக்குன்னாலும் இந்த வழிபாடானப்பட்டதை உங்களுக்கு நிவர்த்தி கொடுக்குங்க. அதே மாதிரி இந்த சூரியன்கிறவர் பாத்தீங்கன்னா நம்ம உலகத்தில் உள்ள அனைத்து புல் பூண்டு ஜீவராசிகளுக்கும் காரகத்தா இந்த சூரியன்ங்க. நம்ம உடலுக்கு காரகத்தா சூரியன்ங்க, ஆத்ம காரகன். இந்த சூரியன் ஒளியை பெற்றுத்தான் அந்த மனோகார சந்திரன் நமக்கு பிரதிபலிக்கிறார். அப்போ சூரியன் அருள் கிடைத்தால் சந்திரன் அருள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். அப்போ உடல்ல வரக்கூடிய பிரச்சனைகள், தோல்ல வரக்கூடிய பிரச்சனைகள், நம்ம ஆத்மாவில் இருக்கக்கூடிய அழுக்குகளை இவர் போக்குவாருங்க. நம்ம இது வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த ஆவணி ஞாயிற்றுக்கிழமை விரதம்னா என்ன, இந்த ஆவணி ஞாயிற்றுக்கிழமை விரதம் நம்ம ஏன் இருக்கணும்னு பார்த்தோம் இல்லையா? வரக்கூடிய காலகட்டத்துக்கு இது மாதிரி நிறைந்த வீடு கொடுங்க, ரெடியா இருக்க. நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், நம்மளோட எஸ்கே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி அப்பதான் அந்த வீடியோ வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நாம வேற கான்செப்ட் நான் காத்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.